Taste Daily.
Congress கட்சி தான் ஃபர்ஸ்ட் மகளிருக்கான மேம்பாட்டு திட்டங்கள் பல திட்டங்கள் கொண்டு வந்த கட்சி. இருபதாம் நூற்றாண்டு கடந்து இன்னைக்கு அமெரிக்கால வந்து ஒரு பெண் ஆட்சி பீடத்தில் அமைய அமர முடியல இது வரைக்குமே இருபதாம் நூற்றாண்டு கடந்தோம். ஆனா இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு சில ஆண்டுகளிலேயே ஒரு பெண் பிரதிநிதியை நம்மளோட இந்திரா காந்தி மேடம் உலக வரைபடத்திலேயே வந்து பங்களாதேஷ் வந்து தனித்துவமா கொண்டு வந்தது எங்க இந்திரா காந்தி மேடம் தான். வீட்டுல டிபெண்டன்சி இல்லாம வாழணும். ஏன்னா ஆரம்ப காலத்துல நீங்க வந்து அப்பாவோட டிபெண்டன்சில வாழ்வீங்க, அதுக்கு அடுத்தது வந்து உங்களோட ஹஸ்பண்டோட டிபெண்டன்சில வாழ்வீங்க, கொஞ்ச காலம் கழிச்சு குழந்தைங்களோட டிபெண்டன்சில வாழ்ற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அப்படி இல்லாம நீங்க உங்களோட தேவையான விஷயங்களை ஒரு சுய பொருளாதார ஈட்ட மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட முக்கியமான விஷயம். எங்க இளம் தலைவர் ராகுல் காந்தி அவங்கள வர வச்சு நடந்த ஹரியானா சட்டமன்ற தேர்தலை நிறுத்தி அவங்கள மக்கள் சக்தியா உருவாக்குனது இந்த congress கட்சி தான், எங்க தலைவர்கள் தான். congress கட்சியின் மாநில தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் திரு வைத்திலிங்கம் ஐயா அவர்களே, முன்னாள் முதல்வர், வெறும் முதல்வர்னு சொல்லக்கூடாது, புரட்சி முதல்வர்னு சொல்லணும், திரு நாராயணசாமி ஐயா அவர்களே, முன்னாள் தலைவர் ஏ வி சுப்பிரமணியம் அவர்களே, முன்னாள் அமைச்சர் திரு கந்தசாமி அண்ணன் அவர்களே, துணைத் தலைவர் திரு தேவதாசன் அவர்களே, எங்கள் சட்டமன்றத்தின் தலைவர் அண்ணன் வைத்தியநாதன் அவர்களே மற்றும் இங்கே குழுமி இருக்கும் congress தலைவர் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இந்த மகளிர் திறன் மேம்பாட்டு திட்டம் குறித்து பேசுறதுக்கு முன்னாடி congress பேரியக்கம் வந்து மகளிருக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சின்னது ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்றேன் நானு. அதுக்கப்புறம் நம்மளோட திட்டத்தை பத்தி பேசுவோம், நம்மளோட விஷயத்தை பத்தி பேசலாம். congress கட்சி தான் ஃபர்ஸ்ட் மகளிருக்கான மேம்பாட்டு திட்டங்கள் பல திட்டங்கள் கொண்டு வந்த கட்சி. இருபதாம் நூற்றாண்டு கடந்து இன்னைக்கு அமெரிக்கால வந்து ஒரு பெண் ஆட்சி பீடத்தில் அமைய அமர முடியல இது வரைக்குமே இருபதாம் நூற்றாண்டு கடந்தோம். இத்தனை வருஷம் ஆகி அமெரிக்கால இது வரைக்கும் ஒரு பெண் முதல் பெண் பிரதமர் வந்தது கிடையாது, பெண் அதிபர் வந்தது கிடையாது. ஆனா இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு சில ஆண்டுகளிலேயே ஒரு பெண் பிரதிநிதியை நம்மளோட இந்திரா காந்தி மேடம் அவங்கள பிரதமராக்கி அழகு பார்த்தது congress கட்சி தான். இந்தியா எத்தனையோ பிரதமரை பார்த்திருப்பாங்க, ஆனா மேடம் இந்திரா காந்தி மாதிரி ஒரு பிரதமர் இது வரைக்கும் யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க. உலக வரைபடத்திலேயே வந்து பங்களாதேஷ் வந்து தனித்துவமா கொண்டு வந்தது எங்க இந்திரா காந்தி மேடம் தான். அது வந்து முக்கியமான விஷயம். அது congress கட்சி கொடுத்த தைரியம் தான். இந்திய பாராளுமன்றத்துல வந்து ஒரு பெண்ணை சபாநாயகர் அமைச்சதும் congress கட்சி தான். குடியரசுத் தலைவர் பதவியில வந்து ஒரு பெண் வேட்பாளர் நிறுத்தி வெற்றி கண்டதும் congress கட்சி தான். அரசியல் வளர துடிக்கும் பெண்களுக்கு ஆதரவாக இருந்தது, அவர்களை ஆட்சி அதிகாரத்தில் அமர்வதற்கு உறுதுணையாக இருந்தது congress கட்சி தான். எல்லா காலகட்டத்திலுமே ஈவன் மம்தா பானர்ஜி அமைச்சர் அங்க சிஎம் ஆனது கூட congress தான் காரணம். அவங்க கூட்டணியில தான் இருந்தாங்க அமைஞ்சாங்க. இப்ப நீங்க சமீபத்துல கேள்விப்பட்டிருக்கலாம், மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் வந்து பாலியல் தொந்தரவுக்காக ஆளாக்கப்பட்டு உலக அரங்கில் அவருக்கான அங்கீகாரம் மறுக்கப்பட்டது. ஆனா எங்க இளம் தலைவர் ராகுல் காந்தி அவங்கள வர வச்சு நடந்த ஹரியானா சட்டமன்ற தேர்தலை நிறுத்தி அவங்கள மக்கள் சக்தியா உருவாக்குனது இந்த congress கட்சி தான், எங்க தலைவர்கள் தான். இதை வந்து உங்களுக்கு நான் பெருமையா சொல்லிக்க விரும்புறேன். நான் கிராமத்து பெண்கள் பொருளாதாரத்துல தன்னிறைவு பெற்று இருக்கிறதுக்காக மகாத்மா காந்தி தேசிய ஊரக உறுதியளிப்பு சட்டத்தை கொண்டு வந்ததும் congress கட்சி தான். அன்றும் இன்றும் என்றும் அவர்கள் வாழ்க்கை தரம் உயர உறுதியா இருக்கிறது congress கட்சி தான். இதை வந்து எல்லாரும் மனசுல ஏத்திக்கணும். ஏன் திருப்பி திருப்பி congress கட்சி congress சொல்றேன்னா, மகளிருக்கான முழு முழுமையான அங்கீகாரம் கொடுக்கிறது congress கட்சி மட்டும்தான். அதை வந்து நீங்க மனசுல நிறுத்திக்கணும். ஒரு தொகுதியில வந்து மகளிர் முன்னேற்றம் தான் அந்த தொகுதியோட முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு தொகுதியில ஒரு வீட்டுல நீங்க ஒரு மகளிர் முன்னேற்றம் அடைஞ்சா வீடு நல்லா இருக்கும், வீடு நல்லா இருந்தா தொகுதி நல்லா இருக்கும். ஒரு தொகுதி முன்னேற்றம் ஆனாதான் மாநிலத்தின் முன்னேற்றம் ஃபர்ஸ்ட் படி ஏறும். இதுக்காக தான் நாங்க ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் எங்க தலைவி பிரியங்கா காந்தி அவர்களும் மகளிருக்கும் இளைஞர்களுக்கும் ஏராளமான திட்டங்கள் வச்சிருக்கிறாங்க. அதை செயல்படுத்த முடியாம ஜஸ்ட் கொஞ்சம் நம்பர்ல போயிடுச்சு இந்த வாட்டி இந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல. ஏன்னா நூத்தி ஒரு சீட் வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் வந்துருக்க வேண்டியது போயிடுச்சு. ஆனா இருபத்தி ஒன்பதுல நூறு சதவீதம் எங்க தலைவர் இளம் தலைவர் ராகுல் காந்தி congress கட்சியோட பிரதமரா கொண்டு அமைய போறாரு. அதுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து உதவணும். அவரு கொண்டு வந்து அவரோட விஷனரியில இருக்கிற ஒரு சின்ன திட்டம் தான் இப்ப நாங்க கொடுத்திருக்க இந்த மகளிர் திறன் மேம்பாட்டு திட்டம்ங்கிறது. வீட்டுல டிபெண்டன்சி இல்லாம வாழணும். ஏன்னா ஆரம்ப காலத்துல நீங்க வந்து அப்பாவோட டிபெண்டன்சில வாழ்வீங்க, அதுக்கு அடுத்தது வந்து உங்களோட ஹஸ்பண்டோட டிபெண்டன்சில வாழ்வீங்க, கொஞ்ச காலம் கழிச்சு குழந்தைங்களோட டிபெண்டன்சில வாழ்ற மாதிரி சூழ்நிலை இருக்கும்.
ஸ்பீச்சை முடிச்சுட்டு எடுத்துக்கலாம் தானே? அண்ணன் ஸ்பீச்சை முடிச்சுட்டு எடுத்துக்கலாம்ல? அண்ணன் ஸ்பீச்சை முடிச்சுட்டு எடுத்துக்கலாம்ல? வீடியோ அவங்க ரொம்ப முக்கியம். வேணாம் பண்றேன்.
அப்படி இல்லாம நீங்க உங்களோட தேவையான விஷயங்களை ஒரு சுய பொருளாதார ஆஹ் ஈட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட முக்கியமான விஷயம். இது வந்து congress கட்சி முன்னெடுத்தது. தலைவர்கள் வந்து நான் congress ஜாயின் பண்ணும்போது நாராயணசாமி தலைவரும் விவியாவும் ஜெயவாசனும் ஏஎஸ் தலைவர் எல்லாருமே சொன்னது ஒரே விஷயம் தான். தொகுதியில மகளிருக்கு தேவையான விஷயங்கள் கண்டினியூஸா செஞ்சு கொடுத்துட்டே இருக்கணும். அப்படி செஞ்சு கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா தொகுதியில நல்ல மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது வந்து அவங்க தான் எனக்கு கத்துக் கொடுத்தது. அந்த விஷயத்தை தான் நான் இப்போ டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறேன். நான் அதுக்கு பெரிய நன்றியை தெரிவித்து நம்ம congress தலைமையில் முடிஞ்ச வரை வந்து தொகுதியில வந்து அனைத்து மகளிரும் சுயசார்போடு இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். அதுக்கான எல்லா செயல்பாடுகளும் என்னென்ன வேணுமோ அதை நான் செஞ்சுட்டு இருக்கிறோம். எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், இந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்களும் உங்களை சார்ந்தவங்களும் எல்லாருமே வந்து congress பேரியக்கத்துக்கு வாக்களிக்க சொல்லி, கை சின்னத்துக்கு வாக்களிக்க சொல்லி, உங்க அருகாமையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் அதை உறுதிப்படுத்தி என்ன காரணம்னு கேட்டாங்கன்னா இந்த விஷயத்துல நீங்க அவங்களுக்கு சொல்லணும். மகளிர் மேம்பாடு, இளைஞர் மேம்பாடு எல்லாமே congress கட்சி எவ்வளவு தூரம் கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்க அவங்களுக்கு சொல்லணும். இந்த மாதிரி செஞ்சு கை சின்னத்துல வாக்களிச்சு நம்ம தொகுதியையும் மாநிலத்தையும் வெற்றி பெற செய்து நம்ம தலைவர்கள் வந்து அரியணையில் அமர்த்த வேண்டியது நம்மளோட தலையாய கடமை. லேடிஸ் பக்கத்துல சத்தம் வரலையே, செய்யலாமா? சரியா காது விழல.
நன்றி. அடுத்து வந்து என்னோட இப்ப நம்ம ஈரம் பவுண்டேஷன்ல உள்ள நண்பர்கள், congress நிர்வாகிகள் அனைவருக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நம்ம தொகுதிக்குள்ளார பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள்லாம் இருக்கும். நான் வந்து முடிஞ்ச அளவு எல்லாருமே வந்து நல்லபடியா கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறோம். இப்போ வரைக்கும் நமக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன மன வேறுபாடுகள் எல்லாம் களைஞ்சு எல்லாரும் ஒன்று சேர்ந்து congress பேரியக்கத்தை ஆட்சி கட்டில் அமர வைக்கணும். அதுக்கு ஓய்வு இல்லாம உழைக்கணும். அதுக்கு எல்லாரும் தயாரா இருக்கணும். நீங்க எல்லாருமே தயாரா இருக்கணும். வீடு வீடா போய் குறைகளை கேட்கணும். மனிதர்களுக்கு என்னென்ன, மக்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையான விஷயத்தை அணுகணும். நம்ம வெறும் மேம்போக்கான அரசியல் பண்ணக்கூடாது. உள்ள பெனட்ரேட் பண்ணி ஒரு ஒரு வீதி வீதியா போய் வீடு வீடா போயிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயத்தை பார்த்து அந்த விஷயத்துல நம்ம சரி பண்ணி கொடுக்கணும். அப்பதான் நம்ம கட்சி மேல ஒரு முழுமையான நம்பிக்கை வந்து அனைவரும் நம்ம ஓட்டளிச்சு நம்மளை ஜெயிக்க வைப்பாங்க. நம்ம இந்த இந்த விஷயத்த வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா முடிவு பண்ணி செய்யணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து congress கூட்டணி வெற்றியாக மாற நூறு சதவீதம் வேலை பார்ப்போம் அப்படிங்கிற உறுதி எடுக்கணும். நம்ம தம்பிகளா செய்யலாமா? ஆரம்பிக்கலாமா நாளையில இருந்து? சந்தோஷம் நண்பர்களா, சந்தோஷம். ஆஹ் இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் முடிச்ச உடனே எல்லாருக்கும் இந்த சர்டிபிகேட் கொடுத்து முடிச்சிடலாம். தலைவர்கள் வந்து சிரமம் பார்க்காம இந்த நாற்பது பேருக்கும் அவங்க கையால கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன வேண்டுகோள்.